அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவரைப்பருப்பு குழம்பு எப்படி குக்கரில் ஈஸியாக சட்டுன்னு செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அவரைப்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 தக்காளியை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணி அதை அப்படியே குக்கரை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5-6 விசிலுக்கு விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த குழம்பை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அதுக்கு கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் எதுவும் சாம்பார் பொடி அதெல்லாம் சேர்த்துறதில்ல, மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து இந்த தக்காளி வந்து நல்லா வெந்திருந்தது, அதை எடுத்து நம்ம வந்து சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு வந்து வேக வச்சுக்கலாம். இது கூடயே மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வந்து வதங்கிரும். அவரைப்பருப்புக்கு நம்ம வந்து எப்பவுமே கத்திரிக்காய் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 4 கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அவரைப்பருப்பை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு வந்து விட்டு நல்லா வந்து மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.